வீரப்பாண்டி கிராமத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் வீரபாண்டி கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாரியம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து பின்னர் கரகம் ஜோடித்து அம்மனுக்கும் கரகத்திற்கும் காப்பு கட்டப்பட்டது. பிறகு ஊர் தர்மகர்த்தா அவர்களுக்கும் காப்பு கட்டப்பட்டது. மேலும் கரகம் வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர் பொதுமக்களுக்கு சுவையான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊர் தர்மகர்த்தா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். வருகின்ற செவ்வாய்க்கிழமை கூழ்வார்த்தல், தேர் திருவிழா, கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது.